Congress தோற்றாலும், ராகுல் காந்தி தோற்றாலும், தேஜஸ்வி யாதவ் தோற்றாலும் இது எதிர்கட்சியுடைய அரசியல் வெற்றின்னு தான் பார்க்கணும். தேர்தலில் வேணா தோற்றதா இருக்கும், ஆனா எதிர்கட்சிகளின் அரசியல் வெற்றி என்றே பார்க்க வேண்டும்.
எங்களுக்கு வாக்களிக்க வேண்டிய 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு பிளே பண்ணியிருக்கு?
வலியத்த மக்களா வக்கத்த மக்களா வச்சிருக்கும் போது அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிற 10,000 முக்கியமா மாறி இருக்கு. இவர்கள் மிக முக்கியமாக பெண்களை குறிவைத்து
பிஜேபிக்காரங்க வந்து ஓட்டு கேட்க போகும்போது நிறைய மக்கள் வந்து அவங்கள அடிச்சு துரத்திருக்காங்க, செருப்பு மாலை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்மளும் பார்க்க முடியுது. இப்போ அந்த சூழ்நிலையில இப்ப இந்த வெற்றி பீகார் மக்கள் எந்த மாதிரி பார்த்திருப்பாங்க, அவங்களோட ரியாக்ஷன் எந்த மாதிரி இருக்கும்?
நீங்க மக்களுடைய ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா, ரியாக்ஷனுடைய விளைவு நிதிஷ்குமார முதல் வேட்பாளரா அறிவிக்கவே முடியல. அவ்வளவு கோபம் மக்கள்கிட்ட இருந்தா நம்ம உணர்றோம். ஏன்னா அவ்வளவு ஏமாற்றங்கள், மோசடிகள் நடந்திருக்கு. ஒண்ணுக்கு கூட பதில் இல்லை, ஒண்ணுக்கு கூட எஸ்ஐஆர் தில்லு முள்ளு தில்லாலங்கடிய நம்பலாம். ஆனா பீகார் அளவுக்கு இங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்றும் வீக்கான அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது. நீங்க எந்த பூத்துலயும் கை வைக்க முடியாது. அங்க இருக்கிற மாதிரி நேரா பூத்துக்குள்ள லாரியை விட முடியாது தமிழ்நாட்டுல எல்லாம், சரிங்களா? எல்லா இடத்துலயும் விழிப்புணர்வான மக்கள்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட தமிழ்நாடு சமதர்ம கட்சி தோழர் Thangam pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வெளியாயிருக்கு. அதுல வந்து அதிகப்படியா என்டிஏ கூட்டணி தான் முன்னிலையில இருந்து வெற்றி பெற்றிருக்கு. வரலாறு காணாத அளவுக்கு காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிருக்குன்ற மாதிரி செய்திலாம் வருது. முதல் கட்டமா ரிசல்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப தெளிவா இது ஒரு மோசடி தேர்தல் அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது. ஏன்னா தொடர்ந்து நிதிஷ் கூட்டணியின் மீதான அதிருப்தி பீகார் மக்கள் மத்தியில எவ்வளவு இருந்ததுன்னு தொடர் போராட்டங்கள்ல பல்வேறு விஷயங்கள்ல பார்த்துக்கிட்டே வந்தோம். கடைசியில எந்த அளவுக்கு அது சூழ்நிலை மாறி போயிருந்துச்சுன்னா, நிதிஷை வேட்பாளராக மறுபடியும் முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சா ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு எதிர்நிலையும் ஆட்சி எதிர்ப்பு நிலையும் நிலவுன ஒரு தேசத்துல இவங்க திரும்ப வந்துட்டு இவ்வளவு மாசிவா ஜெயிக்கிறாங்க அப்படின்றது மிக வெளிப்படையாக திட்டவட்டமாக தெரிகிற விஷயம். எஸ்ஐஆர் என்கிற இந்த மோசடி தேர்தல் திருத்தத்தை வைத்து இவர்கள் ஜெயிச்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க அவங்களுடைய சங்கிய நேர்மையானவர்கள் சொன்னா, அவருடைய கொள்கைக்கு உண்மையா இருக்காங்கன்னு சொன்னா சங்கி அஜெண்டாவில ஜெயிக்கணும். சங்கி அஜெண்டா என்ன? No free piece, இலவசங்களை கொடுத்து இந்த மக்களை பிச்சைக்காரன் ஆக்க மாட்டோம், அது இதுன்னு இங்க பேசினானுங்கல்ல, வரிசையா வந்து பேசினாங்கல்ல. அங்க நீ செஞ்ச வேலை என்ன?
ஆமா.
76 லட்சம் பேருக்கு அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய் போட்டு விட்டுருக்காங்க.
ம்.
ரைட்டா? இது எப்ப அப்படின்னா, காலையில பணம் போட்டு விடுறதா அறிவிப்பு, மாலையில தேர்தல், மாலையில தேர்தல் அறிவிப்பு, இத்தனாம் தேதி தேர்தல் வருது. அப்ப இது மிக வெளிப்படையான தேர்தல் கையூட்டு லஞ்சம். சட்டப்பூர்வமா இது வராது. ஏன்னா நீங்க தேர்தல் அறிவிப்புக்கு முன்னால காலையிலேயே இது அறிவிக்கப்பட்டாச்சு. எப்படி சரிங்களா? இது ஒன்றிய அரசு ஆமா. தேர்தல் ஆணையரை குறுக்கோழியில் நியமிப்பது, அதிலிருந்து உச்சநீதிமன்ற தேர்தல் ஆணையரை நியமிக்கிற பொறுப்புல இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கி கடாசியாச்சு.
ஓ!
இப்ப உள்துறை அமைச்சரும் பிரதமரும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை போடுவாங்க. அந்த தேர்தல் ஆணையர் சங்கிய தேர்தல் ஆணையர். அந்த தேர்தல் ஆணையர் பதவிக்கு வந்த பிறகு அவருடைய பிள்ளைகள் 2 பேர் மேஜிஸ்ட்ரேட் ஆயிருக்கிறாங்க, பதவிக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கண்டினியூட்டி, சரிங்களா? அந்த தேர்தல் ஆணையர் ஒரு திடீர் சிறப்பு சீர்திருத்தம் அறிவிக்கிறார். அந்த திடீர் சிறப்பு சீர்திருத்தம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு எதிரானது. ஏன்னா அதன்படி ஒரு தொகுதியை வேணா முழுமையாக அவர்கள் சந்தேகம் இருப்பின் ஒரு மறு வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் செய்யலாம். அதாவது முழுமையா ஆய்வு செய்யலாம், சேர்ப்பு நீக்கத்தை சரி பார்க்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக ஒரு தேசத்தினுடைய எல்லா வாக்கையும் ஏதோ குடியுரிமை சோதிப்பது போல சோதிப்பதற்கு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இவர்களுக்கு அதிகாரமும் கிடையாது. இது செஞ்சதே ஒரு சட்டவிரோதமான, சரிங்களா? அடுத்து இந்த இவர்கள் சேர்த்தது நீக்கினது எல்லாம் பெரிய கோமாளித்தனமும் நகைச்சுவையுமா போயிடுச்சு. கிட்டத்தட்ட 60-65 லட்சம் பேருக்கு மேல நீக்கி இருக்கிறாங்க. 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கீங்க அப்படின்னா அவ்வளவு பேர் இறக்கவும் வாய்ப்பு இல்லை. அவ்வளவு பேர் மைக்ரேட் ஆனாங்கன்னா அதுக்கு என்ன சான்று? அப்ப எதுவும் கிடையாது. அதே மாதிரி இவர்கள் ஏகப்பட்ட பேரை சேர்த்திருக்கிறாங்க. தேர்தல் முதல் கட்டத்துல ஒரு தெளிவான ஒரு ஊழல் நடந்திருக்கு. என்ன?
ம்.
ஹரியானாவிலிருந்து தேர்தல் அன்னைக்கு, தேர்தலுக்கு அன்னைக்கும் முதல் நாள் 4 ரயில்கள், சிறப்பு ரயில்கள் விடப்பட்டிருக்கு பீகாருக்கு. ஏன் இந்த சிறப்பு ரயில் வந்துச்சு?
ஓ!
விளக்கம் கிடையாது.
ஏன் அந்த சிறப்பு ரயில் வந்துச்சு? அதுல யார் வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க, எதுவும் கிடையாது. ஏன் சிறப்பு ரயில் விட்டீங்க, எதுக்குமே விளக்கம் கிடையாது. ஆனா தேர்தலை அவங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்படி முழுக்க அது மோசடின்னு வச்சுக்கோங்களேன். அதான் நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, சங்கிகள் உங்களுக்கு நேர்மை இருந்தா, சூர் சொரணை இருந்தா, உங்களுடைய லட்சியங்களின்படி நாட்டை நடக்கும். அப்ப நீங்க என்ன செய்றீங்க? இலவசங்களை வாரி வழங்குறீங்க, ரைட்டா? 76 லட்சம் பேர் அக்கௌண்ட்ல 10,000 ரூபாய், கிட்டத்தட்ட 7,500 கோடி ரூபாயை செலவழித்திருக்கிறீர்கள். இது ஒரு சமநீதி அரசியலுக்கு கிடைத்த வெற்றி, திராவிட அரசியலுக்கு கிடைத்த வெற்றி. இலவசத்தால் நாடு மக்கள் அழிந்து போவார்கள்னு சொல்றீங்க. நாங்க இலவசங்களை கொடுத்து இந்த மக்களை முன்னேற உதவுறோம் அப்படின்னு சொல்றோம். அதை திராவிட அரசியல் தலைவர்களை விட மிக தீவிரமா செஞ்சிருக்கிறீங்க. இங்க கொரோனா காலத்துல கூட 6,000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆனா நீங்க தேர்தல் நேரத்துல தலைக்கு 10,000 கொடுத்துருக்கீங்க.
ம்.
கொடுக்கல, கொடுக்க வச்சிருக்கிறோம், கொடுக்க வச்சிருக்கிறாங்க மக்கள். அப்ப அந்த அரசியல் விழிப்புணர்வை நாங்கள் ஏற்றுமதி செய்திருக்கிறோம். பீகார் உங்களுடைய சொந்த பகுதி அப்படின்னு நீங்க இது இவ்வளவு காலமாக கிளைம் பண்ணிக்கிட்ட ஏரியாவுல திராவிட அரசியலின்படி உங்களை செயல்பட வச்சிருக்கிறோம். அண்ணாவின் ஆட்சி நடக்குது, வெட்கமாக இல்லையா?
ஓ! ம்.
அண்ணாவின் ஆட்சி நடக்குது, பெரியாரினுடைய ஆட்சி நடக்குது. கச்சராஜா பீகார்ல பெரியார் ஆட்சி, அண்ணாமலை பீகார்ல அண்ணாவின் ஆட்சி, ரைட்டா? அமித்ஷா, மோடி அங்க பாருங்க, கலைஞர் அங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இடதுசாரி கொள்கை, சமநீதி கொள்கை, இப்படியான விஷயங்கள் உங்க நாட்டுல நீங்க நடத்துறீங்க. வெக்கமா இல்லையா? எங்க போச்சு RSS agenda இல்லையா? எங்க போச்சு கோயில்? எங்க போச்சு கலவரம்? எல்லாத்தையும் தாண்டி என்ன வேலை பார்த்துருக்கிறீங்க? மொத்தமா பணம் கொடுத்து ஓட்டை வாங்கி இருக்கிறீங்க. அப்ப நீங்க இது வெற்றியே கிடையாது. பாகுபலி மாதிரி, பாகுபலி படத்துல வர்ற மாதிரி கதாநாயகன் பதவி ஏற்றுக்கிட்ட கதை தான்.
ம்.
வில்லன் பதவி இருக்கும் போது பீட வரைக்கும் இடிஞ்சு விழுகும்.
ஓ!
அந்த மாதிரிதான் உங்களுக்கு நீங்க இப்ப இடிஞ்சு விழுகுறீங்க. அரசியலா பாகுபலியினுடைய அரசியல் தான் பயங்கரமா ஏறி நிற்கிறது, நாயகர்களுடைய அரசியல் தான் முன்னுக்கு நிற்கிறது. அப்ப உங்களுக்கு தொடர் வீழ்ச்சியை தான் இது காட்டுது. மிக மோசமான அரசியல் வீழ்ச்சியை இது காட்டுது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல்ல தொடர் சரிவை சந்திச்சுட்டு வந்தீங்க. புல்வாமா தேர்தலை பயன்படுத்தி வெக்கமில்லாம ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன்ல வெற்றி பெற்றீங்க. அதனுடைய தொடர்ச்சியா இது நாடே நாட்டில் உள்ள எல்லா பத்திரிகைகளும் வைத்த குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் அப்ப குண்டு டெல்லியில வெடிக்குது.
ம்.
தேர்தலுக்கு முதல் கட்ட தேர்தல் முடியுது, மறுநாள் வெடிக்குது. அதுல 100 கேள்விகள் இருக்கு.
ஆமா.
பொறுப்பு யாரு? உள்துறை அமைச்சர், அவருடைய நேரடி அதிகாரத்தில் உள்ள மாநிலம். அங்க குண்டு வெடிக்குது. அப்ப நீங்க என்ன இந்த நாட்டுக்கு அமைதியை ஏற்படுத்துறீங்க? அமைதியை ஏற்படுத்தல, பொருளாதாரத்தை சீர்குலைச்சு வச்சிருக்கிறீங்க. தேர்தல் நேரத்துல அந்த மக்கள்கிட்ட என்ன பேசுறேன்னு முடியாம, உங்களுக்கு சொந்த அஜெண்டா இல்லாம, வெக்கம் இல்லாம அம்மனமாக சென்று நீங்கள் உங்களை அம்பலப்படுத்தி கொண்டு முழுக்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமநீதி அரசியல் கொள்கையில அங்க நடைமுறைப்படுத்துறீங்க. ரைட்டா? அதாங்க நடந்திருக்கு.
ஓ.
எனவே இது மிகப்பெரிய திராவிட அரசியலுடைய வெற்றி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
ஓகே.
இன்னொன்னு என்ன நல்ல விஷயம் பார்க்க வேண்டியிருக்குன்னா, காங்கிரஸ் தோற்றாலும், ராகுல் காந்தி தோற்றாலும், தேஜஸ்வி யாதவ் தோற்றாலும் இவர்கள் யாருமே தோக்கல.
ம்.
இவர்கள் மக்களுக்கு செய்கிற கடமையை சரியா செஞ்சிருக்கிறாங்க. மக்கள் ஏற்படுத்தின அழுத்தத்தின் விளைவுதான் இவங்க இவ்வளவு தூரம் அந்த சலுகைகளை மக்களுக்கு பெற்று தந்திருக்கு, மக்களுக்கு வாரி வழங்கி இருக்கிறார்கள்.
ஓ! ஓகே. ம்.
எனவே ஒரு எதிர்கட்சியாக அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமை தெளிவு ஆற்றியிருக்கிறாங்க. அதனுடைய விளைவுதான் மக்களுக்கு உள்ள நல்ல விஷயங்கள் கிடைச்சது. எனவே அரசியல் என்பது அதிகாரத்தில் இருந்து கொண்டு செய்வது மட்டுமல்ல, அதிகாரம் இல்லாத போதும் தமது கொள்கையை எவன் வந்துட்டு நடைமுறைப்படுத்துகிற அழுத்தத்திற்கு கொண்டு செல்கிறானோ அதுதான் அரசியல்ல வெற்றி. எனவே இது எதிர்கட்சியினுடைய அரசியல் வெற்றின்னு தான் பார்க்கணும். தேர்தலில் வேணா தோற்றதா இருக்கும், ஆனா எதிர்கட்சிகளின் அரசியல் வெற்றி என்றே பார்க்க வேண்டும்.
இதுல ரூ. 10,000 குடுத்திருக்காங்க. அது ஒரு காரணமா இருந்தாலும், இதுல வந்து எஸ்ஐஆர் வச்சு எங்களுக்கு வாக்களிக்க வேண்டிய 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னைக்கு வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ல எஸ்ஐஆர் எந்த அளவுக்கு பிளே பண்ணியிருக்கு?
இல்ல, அது ரிசல்ட்டுக்கு பிறகு வரக்கூடிய ஆவணங்கள்ல தான் அது திரும்ப மறுபடியும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மக்களை பொறுத்தளவு என்னன்னா, அவங்களுக்கு தொலைநோக்கு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு, சரிங்களா? இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு அவங்கள வறுமைப்படுத்தி வச்சிருக்கீங்கன்னா, அன்றாட பிரச்சனைக்கு பதில் இல்லாத வாழ்க்கை. அதாவது சொந்த அன்றாட இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இருந்தாதான் நீங்க சேமிப்பையோ சொத்து சேர்க்கிறத பத்தி யோசிப்பீங்க.
ம்.
இன்னைக்கு சொத்தையே வலியத்த மக்களா வக்கத்த மக்களா வச்சிருக்கும் போது அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிற 10,000 முக்கியமா மாறிடுது.
ஆமா.
இவர்கள் மிக முக்கியமாக பெண்களை குறிவைத்து 76 லட்சம் தான் எவ்வளவு ஓட்டு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
இதுல ஒரு 80% பேர் போட்டாலே நீங்க எந்த கட்சியும் ஜெயிக்கலாம், ரைட்டா? அப்ப இது நீங்க திருமங்கலம் மாதிரி நீங்க கிண்டல் அடிச்சீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆனா இந்தியாவிலேயே அதிகமாக ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்த ஒரே கட்சி நம்ம பாரதிய ஜனதா கட்சி. ஓட்டு திருட்டு கட்சி தான் இந்தியாவிலே அதிகமாக ஓட்டுக்கு காசு கொடுத்திருக்கு. இதுக்காக அவர்கள் வெட்கப்பட போவதில்லை. அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் கிரிமினல்ஸ். அதனால அவங்க ரொம்ப வெளிப்படையாக இந்த திருட்டை செய்திருக்கிறார்கள். முதல் திருட்டு ஓட்டு திருட்டு, ரெண்டாம் திருட்டு 10,000 ரூபாய் ஊழல் திருட்டு, 10,000 ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கி இருக்கிறார்கள். அப்ப இந்த சாம பேத தான தண்டம் இப்படி எல்லா முயற்சியும் செய்யணும்னு பார்ப்பனியத்திட்ட ஒரு சூத்திரம் இருக்கு. அப்ப அந்த சூத்திரத்தின் எல்லா இலக்கணப்படியும் அவர்கள் இந்த தேர்தலில் குதித்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய அரசியலில் அவர்களுக்குள்ள விரக்தியை, இது அப்பட்டமான விரக்தியை இது காட்டுது.
புரியுது. இது வந்து இப்போ இந்த 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, ஒரு மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. ஆனா இதே பிஜேபி காரங்க வந்து ஓட்டு கேட்க போகும்போது நிறைய மக்கள் வந்து அவங்கள அடிச்சு துரத்திருக்காங்க, செருப்பு மாலை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்மளும் பார்க்க முடியுது. அதாவது பிஜேபி காரங்க உள்ள வந்தாலே மக்களோட எதிர்ப்பு வந்து நிறைய வீடியோக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. இப்போ அந்த இருக்கிற சூழ்நிலையில இப்ப இந்த வெற்றி பீகார் மக்கள் எந்த மாதிரி பார்த்திருப்பாங்க, அவங்களோட ரியாக்ஷன் எந்த மாதிரி இருக்கும்?
இல்ல, ஒரு புரட்சியா கூட இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. எப்படி இதுல இலங்கையில சமீபத்துல நடந்ததோ, பல்வேறு நாடுகள்ல ஜென்செட் புரட்சின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒண்ணு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர்கள் செய்யறதெல்லாம் அட்டூழியா அட்டகாசம், எதுக்குமே பதில் கிடையாது. அப்ப இந்த 10,000 வெளிப்படையான ஒரு ஊழல், அது தெளிவா இருக்கு. எஸ்ஐஆர்னுடைய இவ்வளவு ஓட்டு திருட்டுக்கு பதிலே இல்லை. அது மட்டும் இல்ல, நீங்க மக்களுடைய ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா, ரியாக்ஷனுடைய விளைவு நிதிஷ்குமார முதல் வேட்பாளரா அறிவிக்கவே முடியல. துணை முதல்வர் இருந்த பாஜக காரர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனா மக்கள் வந்துட்டு கல்லெறிஞ்சு துரத்துனாங்க. உயிர் பழச்சா போதும் தப்பிச்சு ஓடி வந்தார். அதாவது எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் மட்டும் இல்ல, இவர்கள் ஒரு துணை முதல்வர், பாஜகவினுடைய துணை முதல்வர், சரிங்களா? அப்ப ரெண்டு முதல்வருக்குமே மரியாதை இல்லை அப்படின்னும் போது முழுக்க ஆட்சி எதிர்ப்பு அலை நீடிச்சிருக்குது. அது மட்டும் இல்ல, இவர்கள் எந்த அளவுக்கு அதான் அந்த சாம பேத தான தண்டம் சொன்னே, கடைசியில தண்டத்தை கொண்டு அடிக்கிற வேலையும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க இவருடைய ஜன் ஸ்வராஜ் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டை கொலை செய்திருக்கிறார் சங்கிமார்.
ஓ!
ஆமா. அப்ப இவ்வளவு அது மட்டும் இல்ல, ஒரு 6 பேரை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாங்க. ஜன்சுராஜ் கட்சி கேண்டிடேட்ஸ் மிரட்டி வாபஸ் வாங்க, ஒரு எம்எல்ஏவை படுகொலை பண்ணி இவ்வளவு வேலைகள் பார்த்து ஒரு தேர்தலில் ஜெயிச்சீங்கன்னா இதற்கு மக்கள் பதிலடி ஒரு இலங்கையில இப்ப சமீபத்தில் நடந்தது மாதிரி ஒரு அரண்மனையை எரிக்கிற ஒரு புரட்சி வருவதற்கான சாத்தியம் இருக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளவு கோபம் மக்கள்கிட்ட இருந்தா நம்ம உணர்வோம். ஏன்னா அவ்வளவு ஏமாற்றங்கள் மோசடிகள் நடந்திருக்கு, ஒண்ணுக்கு கூட பதில் இல்லை, ஒண்ணுக்கு கூட தீர்வு இல்லை. இன்னொன்னு, இப்ப அடுத்து வரக்கூடிய மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட அடுத்து ஒரு 7 மாநிலங்கள்ல தேர்தல் வந்தது அப்படின்னா இந்த SIR நடைமுறை என்பது இன்னும் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லார்ட்டையும் உங்க ஒரு வாக்குரிமை பறிபோக போகுதுன்ற அச்சத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க SIRக்கு எதிராக ஒரு பெரிய கலகம் வெடிப்பதற்கு பாஜக அரசு முன்கூட்டி இதை முன்கண் அடையாளம் கண்டு இந்த விஷயங்கள்லாம் கைவிட்டுட்டா பாஜகவுக்கு நல்லது, இல்லைன்னா மிக கடுமையாக இந்தியா முழுக்க அடி வாங்குவதற்கு வாய்ப்பு.
இப்போ வானதி சீனிவாசன் என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, பீகார் எலெக்ஷன் தான் தமிழ்நாட்டிலயும் நடக்கும் போகும் அப்படின்னு அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் அண்ணாவின் ஆட்சி அங்கேயே இருக்கும்போது அப்புறம் இங்க எப்படி பாஜகவுடைய ஆட்சி வரும்? இப்படி என்ன நீங்க அங்கேயாச்சும் இப்ப 4000 அறிவிக்கிறதுக்கு அவன் ஆளுங்கட்சியில இருந்தான் இல்லையா, ஆட்சி அவனுடையது, 10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விட்டான். இங்க உங்களுக்கு என்ன இருக்கு? எதுவும் கிடையாது. என்ன செய்வீங்க? ஒண்ணும் செய்ய முடியாது. SIR தெல்லு முள்ளு தெல்லாலங்கடிய நம்பலாம். ஆனா பீகார் அளவுக்கு இங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஒண்ணும் வீக்கான அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது. நீங்க எந்த பூத்துலயும் கை வைக்க முடியாது. அங்க இருக்கிற மாதிரி லாரியில வந்துட்டு எம்டி பெட்டியை அள்ளிக்கிட்டு நேரா பூத்துக்குள்ள லாரியை விட முடியாது தமிழ்நாட்டுல எல்லாம். சரிங்களா? எல்லா இடத்துலயும் விழிப்புணர்வான மக்கள் இருக்கான். வாத்தியார்கள், பூத்துல இருக்கக்கூடிய வாத்தியார்கள் பெரும்பாலும் அதிமுக திமுக போஸ்டிங்க. அதனால அவங்களும் அதே மாதிரி காவலர்களா இருக்கட்டும், எல்லாரும் யாரும் வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு இங்க கேமராக்கள், கண்காணிப்புகள், பாதுகாப்பு பலம் எல்லாமே கண்காணிக்கப்படும். அதனால அங்க
இதுல இறுதியா வந்து முதலமைச்சரா வந்து நிதிஷ்குமார் பதவி ஏற்க வாய்ப்பு இருக்கா? இது என்ன சார் சொல்ல வரீங்க?
நிதிஷ்குமார் தான் பதவியே இருப்பாரு, வேற வழி இல்லையில. அவர் நீங்க மாத்துனீங்கன்னா மத்தியில கோவணத்தை உருவி விட்டுருவார்ல, அவர் கையில எம்பிஸ் இருக்காங்க.
ம். ஓ!
அதனால நிதிஷ்குமார் தான் சாகிற வரைக்கும் NDA கூட்டணியில முதல்வராக இருப்பார். அதுக்கான எல்லா விஷயங்களும் வெளிப்படையா இருக்கு. அதனால இது பண்ண முடியாது. ஏன்னா இவருடைய கணக்கு நிதிஷ்குமார ரொம்ப டம்மியா தோக்கடிக்கணும் பிளான்லாம் இருந்திருக்கு.
ம்.
அதாவது இதுல இந்த தேர்தல்ல அவர்கள் தோற்கடிக்க முயற்சி பண்ண ஆட்கள்ல நிதிஷ்குமாரும் ஒருத்தர். ஏன்னா அவருக்கு அவருடைய பலத்துலதான் இவங்களே சீட்டு வாங்கியிருக்காங்க.
ஓ!
அவருடைய பலத்தை மேலும் குறைத்திருக்கிறார்.
ம்.
சீட்டு எண்ணிக்கை பாத்தீங்கன்னா பாஜக இதுல எம்எல்ஏ சீட்டு அதிகம், நிதிஷ்குமார் எம்எல்ஏ சீட்டு கம்மி. ஆனா நிதிஷ்குமாரனாலதான் அந்த மாநிலத்துல இவங்களால அவர் முதுகில் ஏறிதான் அரசியலே பண்றாங்க.
ம்.
அப்ப என்னன்னா இந்த தேர்தல் தில்லாலங்கடி தில்லுமுல்லுல மொத்தத்துல நிதிஷ்குமாரையும் இவர்கள் கட்டம் கட்டி இருந்தார்கள். நிதிஷ்குமார் மறுபடியும் எழுந்து நின்றுட்டார். அதனால நிதிஷ்குமார அப்படியே ஐசியூ கொண்டு போய் அப்படியே வெண்டிலேட்டரை வச்சு கோமாவுக்கு கொண்டு போய் அப்படியே மார்ச்சுவரியை நோக்கி தள்ளி விடுவோம்னு திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் என்னன்னா ரிவர்ஸ்ல வந்துட்டார்.
ஓ!
ரிவர்ஸ்ல வந்து இப்ப ஐசியூ விட்டு வெளியே வந்து நிற்கிறார். அது ரொம்ப கொடுமையான காட்சியா அவர்களுக்கு இருக்கு. அதனால நிதிஷ்குமார் தான் திரும்ப அப்படி முதல்வர். இன்னும் சில குழப்பங்கள் நிலவுதுன்றாங்க. ஏதாவது லீடிங்ல, அதாவது சீட்டு எண்ணிக்கையில இன்னும் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னாங்க. இருந்தாலும் இப்ப தொடர நிலை தொடரும் பட்சத்தில் நிதிஷ்குமார் தான் முதல்வர்.
ஓகே. நன்றி சார்.
நன்றி, நன்றி.